அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Namthamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் கயல்விழி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் மொத்தமாக Namthamilar கட்சி தற்போது இயங்கி வருகிறது. கயல்விழி அவர்கள் காலால் இடுகிற வேலையை கன கச்சிதமாக Seeman அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். என்னப்பா இது போற போக்குல திடீர்னு கயல்விழி அவர்களை பொதுச் செயலாளர்னு சொன்னீங்க, ஓரளவுக்கு அது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்ப திடீர்னு ஒருங்கிணைப்பாளர் சொல்றீங்களே, இதெல்லாம் ரொம்ப ஓவர்ப்பா அப்படின்னு நீங்க சொல்ற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. அதாவது ஒருங்கிணைப்பாளர் Namthamilar கட்சியினுடைய அதிகாரம் படைத்த ஒரு பதவி, அதுதான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman. ஆனால் இந்த சீமானையே தலைமை தாங்கி கொண்டிருக்கிற அவருடைய மனைவியார் கயல்விழி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அச்சு பிசகாமல் அப்படியே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அடிமை சேவகம். அதாவது நாக்பூருக்கு எப்படி Seeman சேவை செய்தாரோ அந்த சேவையை கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் அவருடைய மனைவிக்காக செய்கிறார். அதுதான நியாயம், கட்டிய மனைவிக்கு கரெக்டா இருக்கிறது. அதனாலதான் கயல்விழி அவர்களை எதுக்கு பொதுச் செயலாளர், பொறுப்பாளர் இப்படி எல்லாம் சொல்றதை விட Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படி சொல்றதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும் அப்படி என்பது என்னுடைய கணிப்பு. Namthamilar கட்சியில் கயல்விழி அவர்கள் பல வேட்பாளர்களை, குறிப்பாக பாத்திமா ஃபர்கானா இப்படி சில பேரை வந்து சீட்டே கொடுக்கக்கூடாது, எம்பி சீட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டதின் பேரில் பல பேருக்கு சீட்டு இல்லை. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த Sattaidhuraimurugan பண்ற சேட்டை என்னன்னா, எல்லா யூடியூப் சேனல்லையும் போய் உட்காந்துக்கிட்டு அண்ணன் வந்து என்னை திருச்சியில நிக்க சொன்னாரு, திருச்சியில என்னை வந்து பாராளுமன்ற வேட்பாளராக நிக்க சொன்னார், நான் தான் வந்து அண்ணன் வேணானே அப்படின்னு ஒதுங்கி வந்துட்டேன் அப்படின்னு கௌரவமாக அவரு பட்ட அசிங்கத்தை வெளியில் சொல்லாமல் இப்படி ஒரு பேட்டியை கொடுத்துட்டு இருக்கார். உண்மையிலே நடந்தது என்னன்னா, சாட்டை துரைமுருகனுக்கு எம்பி சீட்டு கிடையாது. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலருக்கு கூட சீட்டு கொடுக்க கூடாது, அந்த கிரீஸ் டப்பாவை காலால எட்டி உதைச்சு வெளியே தள்ளணும் அப்படின்றதுதான் கயல்விழி அவர்களுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது இந்த எம்பி சீட்டுக்கு கேட்டாங்க, என்ன தஞ்சாவூர்ல கேட்டாங்க, அமெரிக்காவில கேட்டாங்க, லண்டன்ல கேட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த Sattaidhuraimurugan உருட்டுவது எல்லாமே சுத்தமான அப்பட்டமான அக்மார்க் உருட்டுகள். இப்படி இருக்கு இந்த நிலையில் விழுப்புரத்தில் வந்து வேட்பாளர் பேச்சுமுத்து அவர்களை பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிச்சாச்சு. அவரும் தன்னுடைய பணிகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நிலையில் வந்து கயல்விழி அவர்கள் வந்து Seeman அவர்களுக்கு வந்து கூப்பிட்டு சொல்றாரு, அதாவது விழுப்புரத்தில் வேட்பாளரை மாற்ற வேண்டும், களஞ்சியம் அவர்களை அங்கு நீங்கள் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா உத்தரவிட்டா ஐயா செஞ்சுதான் ஆகணும். உடனடியாக பேச்சுமுத்து அவர்களை மாற்றுவதா அல்லது மாற்றக்கூடாதா? ஏற்கனவே நம்மளை மீடியாவில் வச்சு செய்யறாங்க, யூடியூப் சேனல்ல சும்மா வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டி துவைச்சு எடுக்கிறாங்களே அப்படின்னு யோசனையில் இருந்தவருக்கு ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்கிறார். விழுப்புரத்தில் பேச்சுமுத்து அவர்களை பாராளுமன்ற வேட்பாளராக நீங்கள் அறிவித்து விட்டு தற்போது களஞ்சியத்துக்கு சீட்டு கொடுக்க போறீங்க அப்படின்ற ஒரு பேச்சும், அதற்கு காரணம் உங்களுடைய மனைவி கயல்விழி அப்படின்றதும் பேசப்படுகிறதே அப்படின்னு கேட்கும்போது ஒன்னு ஆமா இல்ல இல்ல அப்படின்னு சொல்றதுதான் ஒரு தலைமைக்கு அழகு பண்பு. ஆனால் Seeman உருட்டிய உருட்டு கொஞ்சம் வித்தியாசமானது. சீமானுக்கு கேட்கிற கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்கிற ஒரு தெம்பும் திராணியும் ஒரு நிகழ்ச்சியிலும் கிடையாது.
Seeman என்ன சொல்றாருன்னா அதுக்கு பதில், பேச்சு முத்துவம் நீங்க யாராச்சும் பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, களஞ்சியத்தை தெரியும்ல அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் களஞ்சியம் தெரியும் சொன்னேன், அதனாலதான் அவருக்கு அங்க சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான சிரிப்பு. ஆனால் இதையே நீங்கள் சாதி பார்த்து அரசியல் செய்யறீங்களே அப்படின்னு கேட்டா உடனே ரொம்ப ரோஷம் வந்து கோபத்துல, சாதி பார்த்து தான் நான் அரசியல் செய்யறேன், அதுக்கு காரணம் என்ன, ஒரு வண்ணாருக்கோ ஒரு குயவருக்கோ நான் சீட்டு கொடுக்கணும்னா அவங்க என்ன ஜாதின்னு எனக்கு தெரியணும் இல்லையா அப்படின்னு ஒரு உருட்டு. இந்த ரெண்டு உருட்டையும் நீங்க வந்து மேட்ச் பண்ணி பாருங்க. தனக்கு தேவை என்ன இருக்கிறதோ அதுக்கு தகுந்தா போல் பதில் சொல்கிற ஒரு குழப்பவாதி தான் இந்த Seeman. மக்கள் அப்படி கிடையாது. நீ என்ன உருட்டுற, எப்படி உருட்டுற, எப்படி நேக்கா உருட்டுற அப்படின்றதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த பத்தாண்டுகளாக மக்கள் பார்த்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக Seeman வந்து தனக்கு என்ன தேவையோ அதற்காக உருட்டுகிற ஒரு நபர். அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப சின்னத்துக்கு வருவோம். சின்னம் Namthamilar கட்சியினுடைய விவசாய சின்னம் கிடையாது. உயர்நீதிமன்றத்துல கூட்டு சொல்லிட்டாங்க, தம்பிங்க வாப்பா நீ தான் சீமானா, இவ்வளவு நாள் எங்க தூங்கிட்டு இருந்த, கட்சி வச்சு நடத்துறல்ல, நீ வந்து ஒரு லெட்டர் பேடு கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி, நீ வந்து தேர்தல் ஆணையத்துல முன்னாடி நீ தான் விழித்திருந்து போய் எனக்கு இந்த சின்னம் வேணும் அப்படின்னு மனு கொடுத்துருக்கணும். ஆனா இதையெல்லாம் நீ செய்யாம இம்மான் ஊர் சுத்தி ஊர் மேய்ஞ்சிட்டு இப்ப வந்து எனக்கு விவசாய சின்னம் வேணும்னு கேட்டா தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது சரியான விஷயம், அவங்க நியாயமா தான் நடந்துக்கிட்டாங்க. சரிப்பா நீ தான் Seeman ல, உனக்கு இந்த ஆம சின்னத்தை கொடுக்க சொல்றேன், நீ கிளம்பு, விவசாய சின்னம் உனக்கு ராசி இல்ல, போ போ அப்படின்னு சொல்லி தலையிலே வச்சு அனுப்பிட்டாங்க. இப்போ Seeman வெளியில வந்து உருட்டுகிற உருட்டு, பாரதிய ஜனதா கட்சி எனக்கு இந்த சின்னத்தை கொடுக்காமல் முடக்கி விட்டது, நான் தாமரையை சுத்தமாக முடக்குவேன். நீ தாமரை எல்லாம் முடக்க வேணாம் ராஜா, ஆல்ரெடி அது முடங்கி போய் தான் இருக்கு, அதனால நீ இந்த முடக்குவேன், முடக்குவாதம் படக்குவாதம் இந்த பேச்செல்லாம் வேணாம். சும்மா நாக்பூர்ல போய் இவரே போய் சொல்லுவாரா, ஐயா சின்னத்தை நீங்களே முடக்கிங்க, இதை வச்சு நான் ஒரு பப்ளிசிட்டி தேடிக்கிறேன் அப்படின்னு முதலாளி கிட்ட இவரே போய் சொல்லுவாரா, இவரே சின்னத்தை முடக்குவதுக்கான எல்லா வழியும் செய்வாரா. அப்புறம் சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னா உடனே எங்க பப்ளிசிட்டிக்காக வந்து இவரே காக்கா மாதிரி கத்துவாராம். Seeman அவர்களே, உங்களுடைய நரி தந்திரம், உங்களுடைய நாடகம் தம்பிகளுக்கு வேணா புரியாம இருக்கலாம், மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா நாங்க நல்ல மனநிலையில் தான் இருக்கிறோம். ஆனா நீ தான் மனப்பிறழ்வு ஏற்பட்டு ஒரு அரைமெண்டல் ரேஞ்சில இருந்து முழுசா மாறி முழு சந்திரமுகியா நிக்கிறீங்க. Seeman க்கு இப்படி பல சிக்கல்கள் இருந்தாலும் மனுஷன் படுஜாலியா தன்னுடைய வசூலை வந்து வசூல் வேட்டையை தொடர்ச்சியாக அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். சின்னம் இல்லைன்னா என்ன, நான் விவசாய சின்னம் இருந்தா பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவேன், விவசாய சின்னம் இல்லைன்னா இருபத்தி ஒரு பர்சன்ட் ஓட்டு வாங்குவேன். ஏ வாய் இருக்குன்னு வடை சுடலாண்டா, அதுக்குன்னு ஒரு சைஸா சுடுங்க. நீங்க வந்து நீங்க சுடுற வடையெல்லாம் நிலா விட ரொம்ப பெருசா இருக்குது, மக்களால பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. Seeman இப்படிப்பட்ட தன்னுடைய குடும்பத்துக்காக குடும்ப கட்சியாக மாறிவிட்டது என்பது தம்பிகளுக்கு எப்போதுதான் புரியும் அப்படின்றதும் நமக்கு தெரியல. Seeman அவர்கள் ஒரு மேடையில வந்து சொல்றார், கிட்டத்தட்ட மாட்டிட்டார். அதாவது திருட வந்து திருடுற வரைக்கும் கையும் களவுமாக கை புடிபடுற வரைக்கும் நான் திருடன் இல்லை அப்படின்னு தன்னுடைய வாதத்தை வைத்துக் கொண்டே இருப்பான். அந்த மாதிரிதான் Seeman அவர்கள் நான் வாரிசு அரசியல் நடத்தல அப்படின்னு வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாரு.
மற்ற கட்சிகளை வந்து வாரிசு அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப உக்கிரமாக பொங்கி ரொம்ப வழிஞ்சிட்டாரு. ஆனா இந்த காலகட்டத்தில் தான் கயல்விழி அவர்கள் உள்ள வராங்க, இந்த மாதிரி பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல யூடியூப் சேனல்ல செய்திகள் வெளிவந்த பிறகு என்னடா இது, நம்ம திருட்டுத்தனம் வெளியே தெரிஞ்சு போச்சே அப்படின்னு முடிவு செய்த Seeman ஒரு மேடையில பேசுறார். நானும் என்னுடைய மனைவியும், அதாவது நானும் என்னுடைய மனைவியும் பாராளுமன்ற தேர்தல் மத்திய மத்திய சென்னையில் நாங்கள் வேலை செய்வோம் அப்படின்னு வந்து சொல்றார். அப்போ இதை பார்த்து யாராவது குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் சொன்னா அப்படியே போடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடந்து போங்கள் அப்படின்னு சொல்றார். Seeman அவர்களே, நாங்களே உங்களை பார்த்து சத்தம் போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் கடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் நீங்களே இருக்கிறீங்க. நீங்கள் வாரிசு அரசியல் செஞ்சாலும் சரி, வாக்கியா வச்சு வாத்த அரசியல் செஞ்சாலும் சரி, இங்க உங்களுக்கு வேலை இல்லை. அதாவது உச்ச நீதிமன்றம் சொன்ன மாதிரி தம்பி உனக்கு ராசியும் இல்லை, இந்த நாட்டுக்கு தேவையும் இல்லை அப்படின்ற மாதிரி நாங்களும் அதை தான் சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ Seeman உக்கு என்ன தேவையோ வாரிசு அரசியல் வரைக்கும் உள்ள வந்தாச்சு, சாதி அரசியலும் வெளியே தெரிஞ்சாச்சு, Seeman உடைய முகத்திரை முழுமையாக கிழிச்சாச்சு. Seeman இந்த திரள் நிதி பிச்சை எடுக்கிற வேலையை வைத்து தன்னுடைய குடும்பத்துக்கான சேவைகளை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். இது தெரியாமல் எங்களுக்கு வந்து Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய முதல் கட்ட இரண்டாம் கட்ட இந்த கட்டம் கட்டி வசூல் பண்ணுகிற இந்த அரை மென்டல்கள் மேல்தான் கோபமே தவிர Namthamilar கட்சியினுடைய தம்பிகள் மேல் எந்தவித ஒரு கோபம் கிடையாது. ஏன்னா அவர்கள் உண்மையானவர்கள், அவர்கள் உண்மையானவர்கள், அவர்கள் வந்து தலைமைக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். Seeman சொல்வதெல்லாம் உண்மை என்று நம்புகிறார்கள். அதன் பேரில் அவர்கள் இன்னமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் கட்சிக்காக. சின்னம் வரல, அண்ணனாலதான் சின்னமே நமக்கு வராம போச்சு அப்படின்னு தெரிந்தாலும் ஆனால் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் வந்து உண்மையாகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீது பற்றும் தமிழ் மீது கொண்ட பற்றின் மீதுமாக அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களை தமிழையும் தமிழ் தேசத்தையும் ஈழத்தையும் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பெயரையும் வைத்து ஏமாற்றி எத்தனை நாளைக்குத்தான் Seeman ஆல் வாழ முடியும்? ஒரு நாள் திருடன் நிச்சயமாக அகப்படுவான் அப்படின்ற அந்த பழமொழிக்கு ஏற்ப, அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்றதுக்கு போல Seeman ஒரு நாள் மாட்டிக்கொள்வார். ஆல்ரெடி மாட்டிக்கிட்டாரு. அவர் மாட்டிக்கினே இவர் இனிமே யார் காப்பாற்ற போறாங்கன்ற ஒரு சூழ்நிலையில தான் அவர் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிடும், நம்ம இப்படியே முதலாளிக்கு விசுவாசமாக நம்ம வண்டியை ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் Seeman இத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாரதிய ஜனதா கட்சி அல்லாத இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காங்கிரசோடு கூட்டணி அமைத்து ஒரு ஆட்சியை அமைக்கத்தான் போகிறார்கள். அத்தோடு Seeman உக்கு முடிவுரை எழுதத்தான் போகிறது தமிழ்நாடும் தமிழக மக்களும் அப்படின்றதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக நான் பதிவு செய்கிறேன். ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாது. வாயை திறந்தாலே பொய். அண்ணாமலை தான் சின்னத்தை முறைக்கிறார். தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பதவியை அவரால் தாங்க முடியல. இந்த பக்கமா அடிக்கிறாங்க, அந்த பக்கமா அடிக்கிறாங்க. அவர் வந்து இந்த சின்னத்தை முடக்கிட்டாருன்னு சொல்றது எவ்வளவு, அதாவது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அப்பட்டமான பொய்ன்னு பாருங்க.
Seeman தான் செய்த தவறை அடுத்தவங்க மேல தூக்கி போட்டுட்டு அப்படியே காலரை தட்டி விட்டுட்டு திரும்ப அதே தவறை செய்வதற்கு போய் கொண்டிருக்கிறார். ஆக கயல்விழியும் Seemanும் அவருடைய பிள்ளையும் இது ஒரு கூத்து. அதாவது இவர் இவருடைய பையனையும் கூட்டு வந்துடுறார். இவர் பையனையும் கூட்டு வந்து உட்கார வச்சு அது கேள்வி கேட்டா அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. தம்பி படிச்சுட்டு இருக்காப்புல, அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, நாளைக்கு அரசியல்ல வருவாரு, இதை பத்தி எல்லாம் அவருக்கு தெரியணும், அதனாலதான் நான் அவரை வந்து இந்த மாதிரி பொது மீட்டிங் எல்லாம் கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மழலையர் பாசறைன்னு Namthamilar கட்சியில ஒரு அமைப்பு இருக்கு, அதற்கு தலைவராக Seeman மகன் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆப இப்போ உங்க பையனை நீங்க கூட்டு வர மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவங்க பிள்ளைங்களை அவங்க கூட்டு வந்து உட்கார வச்சா Seeman ஏற்றுக்கொள்வாரா? Seemanால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர் தெரியணும், அவர் பிள்ளை தெரியணும், அவருடைய மனைவியார் தெரியணும். இவங்க ரெண்டு இவங்க மூணு பேருக்கு நடுவுல திடீர் திடீர்னு விஜயலட்சுமி தெரியணும். இப்படிப்பட்ட ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற Seemanுக்கு நீதிமன்றமும் தலையில கூட்டு வச்சிருச்சு. அதாவது முக்கிய தலைவர்கள், அதாவது முக்கிய தலைவர்கள் மீன்ஸ் Namthamilar கட்சியில வந்து இருந்த முக்கியமான ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் இவர்களும் வெளியே வந்துட்டாங்க. வெளியே போனவங்க எல்லாம் சீட்டு கேட்டாங்களா, சீட்டு கொடுக்கலன்றதால அவங்க வெளியில துரோகம் போய் துரோகம் பண்ணிவிட்டு வெளியே போய்விட்டார்கள். ஈழ பிணங்கள் மீது ஏறி நின்று கொண்டு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் பணத்திற்காக பச்சை போய் பேசிக்கொண்டு தமிழை, தமிழ் தேசியத்தையும் ஈழத் தமிழர்களினுடைய உணர்வையும் விற்று அதில் ஒரு தான் வைத்து பிழைத்துக் கொண்டிருக்கிற Seemanுக்கு யாரை பத்தியும் குறை சொல்லவோ எடுத்தெறிந்து பேசவோ தார்மீக ரீதியாக நான் சொல்கிறேன், கொஞ்சம் கூட உனக்கு உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. ஆனால் நீ நீ வந்து ரொம்ப யோக்கிய மாதிரி, அதாவது ஒருத்த ஆம்பளை இல்லைன்னா தான் நான் ஆம்பளை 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 அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஆளை பார்த்தீங்கன்னா நீங்க கரெக்டா டவுட் பண்ணணும். ஏன்னா தன்னிடம் இல்லை இல்லாத ஒரு விஷயத்தை யாராவது சொல்லிட போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி தான் Seeman. அந்த Seemanுக்கு வருகிற தேர்தலில் ஆல்ரெடி பாதி சமாதி கட்டியாச்சு, இருக்கிற மீதியும் கட்டி முடித்து அழகாக அந்த சமாதிக்கு கீழே Namthamilar என்ற ஒரு பெயரையும் சேர்த்து அவருக்கு ஒரு முடிவுரை எழுதுவார்கள் தமிழக மக்கள். அன்றைக்கு நாம் இதே சேனல்ல நம்ம வீடியோவை பதிவு செய்வோம் அப்படி என்பதை கூறிக்கொண்டு அன்பு உடன்பிறப்புகளிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.